ஆமா, எதுல விட்டு?
அதுலதான்.
அதனால தப்பா சொல்லல. யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
ஆமா.
யார் யாரெல்லாம் வந்திருக்கா?
ஆமா.
எனக்கு உண்மையிலேயே சொல்றேன், ஒரு ஒரு ஆளும் முக்கியமான கலைஞர்கள்லாம் வந்திருக்கோம்.
ஆ ஆ
எந்தெந்த டிவிக்கெல்லாம் போய் வந்தீங்க தெரியுமா நீங்க?
ஆ.
Sun TV problem, Vijay TV problem, K TV problem, உங்க அப்பத்தா ஒட்டு டிவி ப்ராப்ளம்.
ஏய், என்ன என்னது என்ன இப்ப சொன்ன சொல்லு, மறுபடியும் சொல்லு.
அது என்னது? ஒரு தடவை தான் சொல்லி மறு தடவை கேட்டா மண்ணை திட்டுவேன்.
பிரகாஷ், அது என்ன பிரகாஷ் அது இப்படி சொல்றானே?
அவனே ஒரு முட்டை. நீ இடையில வராத.
அது வந்து ஒரு பப்ளிக், சரியா? பிரபலம்.
பப்ளிக் கம்பெல்லாம் தின்னக்கூடாது.
சரி, ஆமா,
நான் லூஸ் ஆக்கி போடி, நானே பெரிய லூஸ் இல்லையா? இருமா, அது என்னது?
பிரபலம்.
உளுந்த வடை வாங்கி கொடுத்தேன், வெங்காய வடை, வாழைக்காய் பச்சி, நேற்று கூட அப்பளப்பு பச்சி கூட போட்டாங்க. அந்த பலகாரம் எங்கே விற்கிது?
ஆ, நீ சொன்னியே பாரு அந்த ஒரு பேர், எப்படி எத்தனை வாட்டா சொல்றது உனக்கு?
என்னம்மா பலவா? அது பேர் என்ன? பிரபலமா?
ஆமா.
பிரபலம் என்றால்
ஆ, ஃபேமஸ்.
பேம்பஸா?
இதெல்லாம் எங்க கொண்ட சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. வந்திருக்கு பாரு சேர்ந்துக்கிட்டு.
என்னம்மா என்னம்மா ஃபேமஸ் பண்றீங்க?
ஆமா, நான் போட்டுக்கிட்டு தானே வந்தேன் இப்ப.
சைஸ் எத்தனை?
ஆ, அதான் தெரியுமே உனக்கு, எல்லா சைஸும் தான் தெரியுமே.
ஒன்று சொல்லவா?
ஆ
என் சகலுக்கு இப்போ சைஸ் குறைஞ்சிருச்சு. அதனால என் சகலை பிரகாஷ் உள்ள ரெண்டு நண்டுக்கால் கிடக்காளுக, அந்த புழு துணி போட்டு வந்தாளுகள அவளுக, ஆரோனு, இந்த தவளுக்காரு, இந்த மணி தம்பி அண்ணனா, இவங்களுக்கெல்லாம் சைஸு வந்து SCM SCM.
ஆ ஆ, சரி. ஆமா, கேரளா. ம் ம். SCM எடுத்து கொடுத்துருக்க. சரி, எங்களுக்கெல்லாம் உனக்கு XXL.
உங்களுக்கு எனக்கு XXL.
எத்தனை வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அப்போதான் நீங்கள் போல எங்கள் அத்தைக்கெல்லாம் 4XL.
ஆ, அப்படியா? ஆ, ஆளை பார்த்துட்டு சைஸ.
அதனால ஆமாம், சைஸ் எல்லாம் அதெல்லாம் பிரிச்சு எறிஞ்சிருவேன்.
ஆ, ஆனா நீங்களும் சிரிக்கிறீங்க பாரு.
அவங்க தலையில் ஓட்டம் விதி.